தினம் ஒரு திருக்குறள். அறத்துப்பால் பாயிரம் இல்லறவியல் 23வது அதிகாரம் ஈகை 226வது குறள். அற்றார் அழிபசி தீர்த்தல் அஃதொருவன் பெற்றான் பொருள்வை புலி. இந்த குறளின் விளக்கம்: எதுவுமே இல்லாத ஏழையின் கொடிய பசிநோயை போக்க வேண்டும். அதுதான் பொருள் பெற்றவன் தன் பொருளை சேமித்து வைக்கும் இடமுமாகும். அதாவது எதுவுமே இல்லைன்னு ஒரு கொடும் பசியில் வார ஒரு ஏழையோட பசியை வந்து போக்கணுமா ஒரு செல்வம் படைத்தவன் செல்வந்தன். அப்படி அவனோட அந்த செல்வங்களை ஏழைகளுக்கு கொடுத்து பசியை போக்குறவன் வந்து பிற்காலத்தில் சேமித்து வைக்கிற ஒரு கருவூலம் மாதிரி அந்த ஏழைகளோட பசியை போக்கி வாழ்கிறவனோட ஒரு செல்வந்தனோட நிலை வந்து. வறியவரின் கடும் பசியை தீர்க்க வேண்டும். அதுவே பொருள் பெற்ற ஒருவன் அப்பொருளை தனக்கு பிற்காலத்தில் உதவுமாறு சேர்த்து வைக்கும் இடமாகும். தன்னோட சேமிப்பாகுமா. ஏழையோட பசியை தீர்க்கிற ஒரு செல்வந்தனுக்கு பிற்காலத்தில் அவனுக்கு அது வந்து ஒரு டெபாசிட்டாக சேமிப்பாகுமா. ஏதும் இல்லாதவரின் கடும் பசியை தீர்த்து வையுங்கள். பொருளை பெற்றவன் சேமித்து வைக்கும் இடம் அதுவே. பட்டினி எனச் சொல்லி வந்தவரின் பசியை தீர்ப்பது வீண் போகாது. அதுவே தான் தேடிய பொருளை பிற்காலத்தில் உதவுவதற்கு ஏற்ப சேமித்து வைக்கக்கூடிய கருவூலமாகும். அவர் பிற்காலத்தில் ஒருத்தர் வந்து ஒன்று சேமித்து வைக்கணும் அப்படின்னா, அவரோட சந்ததிக்கு சேமித்து வைக்கணும் அப்படின்னு ஒரு செல்வந்தர் நினைக்கிறாருன்னா, அவர் வந்து பசின்னு வர்ற ஏழைகளுக்கு பசியை போக்கி உணவு கொடுக்கறதே அவர் சேமித்து அவரோட சந்ததியருக்கு சேமித்து வைக்கிற மிகப்பெரிய சேமிப்பாக இருக்குமா. அவரோட கருவூலமாக அது வந்து அவரோட சேமிப்பை சேர்த்து வச்சு பாதுகாக்கிற கருவூலமாக ஏழைகளோட பசியை போக்குறது.